கருமாரி அநுபூதி. அருளே உருவாய் அருவுரு பொருளாய் இருளை நீக்கி இன்னருள் பொழியும் தெருளாரைங்கரன் சீரடி போற்றி கருமாரி அணை அனுபூதி சொலே. வேற்காடெனுமோர் வேத வனமதில் பார்ப்பெண் அம்பிகை பாலீஸ்வரியாம் நாற்றிசையும் புகழ் நற்கருமாரியை வீற்றிருந்தவளை விளங்க போற்றுமின். இன்பத் தமிழின் இன்னரும் சுவையாய் துன்பத்தை ஒழி தூமொழி அனங்காய் என் பத்தை உந்தன் இடமா கொளுமோர் மண்பத்தை தன் மலரடி வாழ்த்துமின். வேம்பும் நீரும் விரைவில் தருமோர் பாம்பணி தேவியின் பாதம் பணிவோர் தாம் புகழ் நிலையில் தரணியோர் போற்ற ஆம் இதன் சுகநிலை அறிந்திருப்பாரே. குண்டலி அறியும் கூர்மதி உடையோர் மண்டல மண்ணை மாகருமாரியை அண்டி போற்றிட அருளை பெறுவார் விண்டலம் போற்றும் வீரமும் நிறைந்தே. முத்து வீரனும் முருகனும் போற்றிட சித்தி யானையும் சேர்ந்த காத்தனும் பக்தி செய்திடும் பார்ப்பெண் அம்பிகையை நத்தி நிற்பவர் ஞாலமால்வரே. கலைகள் வேண்டினும் கனநிதி வேண்டினும் நிலையுறும் அமர நீர் நிலை வேண்டினும் மலை கருமாரி மலரடி போற்றிட நிலை குலையாவகை நன்னிலை உருவீர். நீர் நாகமுடன் நிலையாம் மதியும் நீர் நிலையார்ந்த நீள் சடை முடியாய் கோள் நிலை போக்கி நாள் நிலையாக்கி ஆள் நிலை அளிப்பாய் அருளை பொழிந்தே. திரிசூலமுடை சீலி சங்கரி விரிபாயலுடை வித்தகன் தங்கை திரிபுரம் எரித்த சீர்கருமாரி பரிபுர ஒளிதனை பண்புறக்கேன்மின். அன்னை நடஞ்செய அப்பனும் மகிழ மன்னியமாலும் மத்தனும் கொட்ட துண்ணிய வேதியின் சுருதியை பாட பன்னரும் நடன பார்க்கருமாரியே. கலை ஒளி வீசும் கவினார் முகமும் நிலை ஒளி பொழியும் நீள் நிலை கண்களும் நிலை ஒளியாக நோக்கி நிற்பார்க்கு நிலை ஒளி இன்பம் நேர்ந்திடும் அன்றே. பிரம்பால் வினையை பெற்புற ஏற்கும் பிரம்பால் பிணிகளை பிழையற போக்கும் பிரம்பால் பகைவர தின நிலையாக்கும் பிரமாதிகரும் போற்றிடும் தேவி. வேம்பால் பேயை விளங்க ஓட்டும் வேம்பால் சித்தமும் விளங்க செய்யும் வேம்பால் யாரையும் தேம்ப செய்யும் மாமால் புகழும் மா கருமாரி.
சாம்பர் கொண்டு தமிழ் கலையருளும், சாம்பர் கொண்டு தலை விதி மாற்றும், சாம்பர் கொண்டு தரணியை ஆளும், சாம்பரோன் போற்றும் தாய் கருமாரி. கனியால் மக்களை கழிக்க வைத்து கனியால் உடற்பிணி கணத்தில் போக்கும், கனியால் பகைவரை கலங்கச் செய்யும், கனிகள் போற்றும் கனி கருமாரி. பொன்னும் பொருளும் புகழும் சூழ்ந்திட மண்பதை வாழ்வை மன்னியதென்று உன்னிடும் மாந்தர் உள்ளறிவென்னே நன்னல் உற்றவர் நிகழ்காலுளரோ. நிலையில் பொருளை நீடு விரும்பி அலையும் மனத்தனை அகவிருள் போக்கி கலைகளை அருளி கருணை சுரந்து நிலைபதம் அளிப்பாய் நற்கருமாரியே. பொய் நெஞ்சுடைய புள்ளனேன் முளத்தை மெய் நெஞ்சுடைய மெய்நிலையாக்கி ஐ ஐந்து உருவுடை அன்னை நின்னையே மெய்யுற போற்ற மேன்மை அளிப்பாக. கண்ணியர் உருவினை கருதி கருதி துண்ணிய நெஞ்சூரும் தீய நினையும் மன்னிய உயிரென மதித்த நின் கருணையை என்னென்று உரைப்பேன் எழிற்கருமாரி. கருவழி புகாநிலை கருணை செய்திடின் திருவழி எய்தி திருவடி போற்றி இருவிழி நோக்கால் இன்னருள் உற்று பெருவழி அமைப்பேன் பெரும்பார் நிலையில். பொய்ப்புகழ் நாவை புனிதமாக்கி மெய்ப்புகழ் நிலையில் மேன்மையளிக்கும் மெய்ப்புகழ் மெல்லியல் மாகருமாரியை பொய்யகள் வண்ணம் பொருந்தி போற்றுமே. செல்வம் எய்தினும் கல்வி எய்தினும் நல்லார் நட்பே நாள் துணை பொருந்தினும் அல்லிரமுடையோன் அமர்படில் என் செய்யும் தொல்கருமாரியை தூய்மையாய் போற்றுமேன். கிளையும் கொடியும் நிலை என்று உண்ணும் உலை மனத்தடியேன் உலத்தில் புகுந்து விளைவினை நீக்கி வெற்றி அளிப்பாய். கலை கனாய் உற்றிடும் கவின் கருமாரியே. இன்பமும் துன்பமும் ஒன்றென்று உண்ணும் நன்னைய நெஞ்சில் நயந்து வாழும் அன்னை கருமாரி அடியினை போற்றிட மன்னிய வாழுவர் மாநில மதனில். திருவாய்மொழியில் சிறக்கும் உரைகள் திருவாய்மொழியில் சிறக்கும் அறைகள் திருவாய்மொழியில் செழிக்கும் கலைகள் திருவாய்மொழி உடை சீர் கருமாரியே. தண்டை சிலம்பொழி தாளுடை அன்னை முண்டக கண்ணுடை மொய்குழல் அன்னாய் பண்டைய புலவர் பாட்டினில் உறையும் விண்டனல் தேவி வேற்காட்டவளே.
கடும் பகை நேரினும் காலனெவரினும் இடும்பை சூழினும் இன்னல் நேரினும் படும் பல துன்பமும் பல பல நேரினும் சடுதியில் தடுப்பவள் தாய் கருமாரியே. ஊழ்வினை உறுத்தும் உயர்வரும் காலம் தாழ்வினை தன்னால் தாழ்ந்திடும் காலம் வாழ்வினை நேர்ந்து பண்பரும் காலும் சூவினை அறுப்பவள் தூய் கருமாரியே. கலையாய் எழுத்தாய் கவியாய் சீராய் நிலையாம் பாவாய் நெறியுறும் கிளையாய் தலையுறு பாவாய் தனி நல்லிசையாய் நிலையுறும் கலைமகள் நற்கருமாரியே. அகரம் முதலாய் ஐம்பத்தொன்றின் சிகரமாகிடும் சீர்கருமாரியின் உகர நிலையினை உரைக்க எண்ணிடின் மகர பொருளை மனதில் போற்றுமின். அந்தர கண்ணியின் சுந்தர சொற்களில் விந்தை கொள்ளும் வெற்கண்ணம்பிகை செந்தமிழ் தேவி சீர்கருமாரி அந்தன கண்ணியால் அடியினை போற்றுமின். மலையும் காணும் மாபெரும் கடலும் நிலையிலவானும் நீள் விசும்பாதியாய் நிலையுறை படைத்த நற்கருமாரியின் நிலையுறு தாளினை நினைமின் நினைமின். காலன் வருங்கால் காப்பது யாதோ வேலன் அன்னை வேற்கருமாரியை சீலமுடன் சிந்தை செய்திட காலன் ஓடுவன் கனத்தில் கண்டே. மாறி என்றிட வல்வினை தீரும் மாறி என்றிட நல்வினை சேரும் மாறி என்றிட மன்னனும் மாங்கருமாரி என்றிட மாண்புருவாரே. வெம்புடன் அரசும் வெல்வேலும் திகழ் பாம்புருவங்கொள் புற்று நிலைத்திட சாம்பரணிந்து தாயினை போற்றி தாம் பெரு நிலைதனை தாம் பெறலாமே. கன்னி குமரி காளி பைரவி பொன்னி பார்வதி பூவை நீலி சென்னி நாட்டு சீர்சால் கன்னி மன்னிய தாயாம் மா கருமாரியே. வேத பொருளாய் வண்டமிழ் கலையாய் நாத ஒளியாய் ஞான வெளியாய் போத பொருளாய் பொற்புற திகழ்பவள் சாதர் பிறப்பொரு தாய் கருமாரியே. மாலும் மயனும் மதியால் அறியா வேலும் வாளும் ஏந்திய வித்தகி பாலும் பொங்கலும் பண்பாய் உண்பவள் ஞாலம் போற்றும் நற்கருமாரியே. அவளை போற்றி அடையும் இன்பம் அவளை போற்றி அடைமின் மாந்தர் சவலை ஒழிக்கும் தாய் கருமாரியின் சபலை போற்றுமின் தளரா நெஞ்சுடன். கரும்பு வில்லை கையில் ஏந்தியொலரும்பு முல்லை அணிய இருடையோன் விரும்பும் அடியார் உள்ள கோயிலால் தரும் புகழன்னை சீர்கருமாரியே. வாக்களி தேவி வாழ்வழி செல்வி வாக்குரை தவற வளத்தரு நெஞ்சில் ஆக்கமளிக்கும் அணிகருமாரி சேக்கை சேவடி சிந்தித்து அறிமினே.
ஞானமும் கல்வியும் நயந்திட வேண்டின் ஞான செல்வி நற்கருமாரியை ஞான கலையால் நாடி போற்றின் ஞானியாகி ஞாலத்து உய்வரே. இடைகலை பிங்கலை சுழி முனையில் நடைகலையாதென நாட்டமுற்றவர் கடைகளை கண்டு காலனை வென்று படைகலையாவையும் படைத்து வாழ்வரே. மூலம் முதலாய் முளைத்தவாறு சீலப்பகுதியை சிறப்புற நோக்கி மூலக்கணலை மூட்டி எழுப்பு கோல கருமாரியை காண்பரே. எண்டிசை போற்றும் எழு கருமாரியை மண்டில நிலையால் மனதில் போற்றி விண்டலம் பெற்று விளங்க காண்பவர் குண்டலி சக்தியின் கூறாகுவரே. ஐந்து எழுத்தும் ஐந்து இயலும் ஐந்து பொறியும் ஐந்து புலனும் ஐந்து பூதமும் ஐந்து நிறமும் ஐந்து சிவனாய் ஆய் கருமாரியே. ஏகத்துடையால் ஏகத்தடையால் மாகத்துடையால் பாகத்தடையால் வேகத்துடையால் வேகத்தடையால் மாகத்துடையால் மா கருமாரியே. சீரக செல்வி சீர்கருமாரி தாரக நெங்கோன் திருப்பணியற்றோன் ஏரக நாயகி எங்குரு நாயகி காரக நாயகி கவின் கருமாரியே. புலனை அறிந்து புலனை செலுத்தும் புலவோர் நெஞ்சில் புலனை அளித்திடு புலநிலை பெற்ற புனித பூவை புலநிலையற்றொளி பூங்கருமாரியே. ஆரண குருவாமாறு முகவனும் காரிய குருவாம் தாரக வடியன் பூரணமாயுன பூங்கருமாரியாங் காரண குருவே கருணை பொழிவாய். கருவாய் தழைத்து கருவில் உயிராய் உருவாய் தழைத்து ஒரு வருவாகி பருவம் பல பல பாங்குற பெற்றோய் குருவாய் வருவாய் ஒரு கருமாரியே. ஜெய ஜெய சக்தி கருமாரி சிவ சிவ சக்தி கருமாரி.